வியூக நிலையிலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான் திருப்பாற்கடலிலே. திருப்பாற்கடலிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் பிராட்டிக்கு மிகவும் பிரியமானவன். ஏன் என்று கேட்டால், இந்த திருப்பாற்கடலிலிருந்துதான் ஒரு சமயம் பிராட்டி அவதாரம் செய்தாள், ஆவிர்பவித்தாள். அவள் எதனால் இப்படி ஆவிர்பவித்தாள் என்று பார்த்தால், ஒரு சமயம் துர்வாச மகரிஷி தேவர்களுக்கு சாபமளித்து விட்டார், ஐஸ்வர்யம் போய் ஒழியட்டும் என்று சொன்னாராம். அப்பொழுது தேவலோகமெல்லாம் இருள் சூழ்ந்து கிடக்க தங்களுக்கு இருப்பிடம் கூட இல்லாத தேவர்கள் திருப்பாற்கடலிலே பள்ளி கொள்ளும் எம்பெருமானிடத்தில் வந்து என்ன உபாயம் செய்தால் தங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று கேட்க, இதே திருப்பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் பிறக்கும் என்று சொன்னான் எம்பெருமான். உண்மையிலே அவன் அமுதில் வரும் பெண் அமுதின் கட்டாட்சமாகிற அமிர்தத்தை பத்தி பேசியிருந்தான். இந்த கட்டாட்சம் தேவர்களுக்கு கிடைத்தது. அப்படி கிடைத்த பிறகு அவர்களுக்கு என்ன என்னவெல்லாம் கிடைத்தது என்று மிகவும் அழகாக சுவாமி தேசிகன் ஸ்ரீஸ்துதியினுடைய 14வது ஸ்லோகத்திலே கூறுகிறார். இந்த ஸ்லோகம்தான் வியூக நிலையின் கட்டாட்சத்திற்கான ஸ்லோகம். இதை நாம் நவராத்திரியின் 2வது தினத்தில் அனுசந்தானம் செய்யலாம். ஆலோக்யத்வாம் அமிர்த சஹஜே விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தாம் சாபாக்ராந்தா சரணமகமன் சாவரோதா சுரேந்திராஹ லப்த்வா பூயஸ்திரிபுவனமிதம் லக்ஷிதம் த்வத்கடாக்ஷைஹ சர்வாகார ஸ்திர சமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி. என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, அமிர்த சகஜே என்று அழைக்கிறார் பிராட்டி. அமிர்தத்துடன் கூட பிறந்தவளே அப்படிங்கிறார். இவளே ஒரு அமிர்தம் தான். இவளுடைய கட்டாட்சத்தினால் என்ன நடந்தது? இந்த தேவர்கள் அனைவரும் தாங்கள் போய் சரணடைந்ததின் பலனை அடைந்து விட்டார்கள். தேவர்கள் எப்படி சரணடைந்தார்கள் அப்படிங்கறத மிகவும் அழகாக சொல்லுகிறார். சாவரோதா சுரேந்திரா, தன் பத்னிமார்களுடன் போய் சேர்ந்து சரணடைந்தார்களாம் பெருமாளையும் பிராட்டியும். அதனால என்ன பண்ணினா பிராட்டி அப்படின்னு பார்த்தா, எல்லோருக்கும் க்ஷேமத்தை தரணும். குடும்பத்தோட வந்து வழிபட்டிருக்காளா, அப்போ நம்மளுடைய குடும்பம் முழுக்க தழைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவள் என்ன பண்ணினா, கட்டாட்சத்தை தேவலோகத்துக்கு மட்டும் கொடுக்காமல் மூன்று உலகங்களுக்கும் அளித்து விட்டாள். லப்த்வா பூயஹா திரிபுவனமிதம் லக்ஷிதம் துவத் கட்டாட்சைஹி அப்படிங்கிறார். தேவர்களுக்கு அனுகிரகம் செய்தது போக மூன்று உலகங்களிலேயும் தன்னுடைய கட்டாட்சத்தை பரவச் செய்து இந்த வியூக வாசுதேவன் லீலா விபூதியிலே செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நன்கு நடக்க வேண்டும் என்று இந்த கட்டாட்சத்தை அவள் செய்ததாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லீலா விபூதியிலே நன்கு நடக்க வேண்டும் காரியங்கள் என்றால் இந்த மக்கள் எல்லோரும் சௌக்கியமாக இருக்க வேண்டும். எந்த விதமான சௌக்கியங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டா, இந்த பிராட்டி ஆவிர்பவித்த பொழுது இந்திரன் பாடிய விஷ்ணு புராண அந்தர்கதா ஸ்ரீஸ்துதியிலேயே எப்பேற்பட்ட சௌக்கியங்களை பிராட்டியினுடைய கட்டாட்சம் கொடுக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கான் இந்திரன். என்னெல்லாம் கிடைக்கும்? தாரா புத்திரஹா ததாகார சுஹிருத் தானியதனாதிகம் அப்படின்னு விட்டார். நல்ல மனைவி, மக்கள், வீடு, நண்பர்கள், தனம், தானியம் எல்லாம் கிடைக்கும். துவத் வீக்ஷணாத் அப்படிங்கிறார். உன்னுடைய இந்த கருணா கட்டாட்சத்தினால எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு விட்டார். இது போராதுன்னு ஷரீர ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அரிபக்ஷ க்ஷய சுகம் அப்படிங்கிறார். சரீரத்தினுடைய ஆரோக்கியம், நல்ல ஐஸ்வர்யம், அதே போல நமக்கு எதிரிகள் இருந்தால் அவர்களுடைய எதிரி தன்மை கொலையும்படியான அனுகிரகம், சுகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அது போராதுன்னு எவன் ஒருவனுக்கு பிராட்டியினுடைய கட்டாட்சம் கிட்டுகிறதோ அவனே ஸ்லாக்யனாகவும் குணியாகவும் தன்யனாகவும் குலீனனாகவும் புத்திமானாகவும் இருப்பான் என்று சொல்லுகிறார். ச ஸ்லாக்யா ச குணி தன்யா ச குலீனா ச புத்திமான். யாருக்கு? தேவி வீக்ஷிதா, பிராட்டியே உன்னுடைய கட்டாட்சம் யாருக்கு கிடைச்சதோ இது எல்லாம் இவனுக்கு கிடைச்சுடுத்து அப்படின்னு ரொம்பவும் அழகாக சொன்னார். ஆக இந்த வியூக நிலையிலே இருந்து கொண்டு பிராட்டி லீலா விபூதியில் இருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் கட்டாட்சத்தை புரிந்தாள். இதை நாம் நவராத்திரியின் இரண்டாவது தினத்தில் ஞாபகம் வைத்துக் கொள்வோம்.